கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவருக்கு முன்பே கப்பல் வணிகம் செஞ்சு இந்தியாவையும் தாண்டி கொண்டாடப்பட்ட ஒரு ஒரு மாபெரும் தலைவர் இருந்தார். அவர் யாருன்னா அவர் தான் P M Mathurapillai. P M Mathurapillai மாபெரும் கொடைவள்ளல். அதனால் அவரை பற்றி கிட்டத்தட்ட பதினைந்துக்கு மேற்பட்ட புலவர்கள் பாடியிருக்காங்க. அந்த நூல் மதுரப்பிள்ளை திருப்பன் அப்படிங்கிற பேரில் வெளிவந்தது. தன்னுடைய மகள் மீனாட்சி பேரில் இந்தியாவையும் தாண்டி ரங்கூன் உள்ளிட்ட பெருநகரங்களில் அவர் கப்பல் வணிகம் செஞ்சதாக நிறைய குறிப்புகள் நமக்கு கிடைக்கிது. பர்மாவில் நிறைய தமிழர்களாக நிறைய கோயில் கூட கட்டி கொடுக்குறாரு. அப்படி கட்டப்பட்ட ஒரு கோவில் இன்றைக்கி யாங்கூன் நகரில் ஐயனார் கோயில் இன்றைக்கி ஆசாரிகளால் பராமரிக்கப்பட்டு வருது. இவரோட சேவையை பாராட்டி ரங்கூன் அரசு இவரை கௌரவ நீதிபதியாக நியமிக்குது. இதையும் தாண்டி ஹைலைட்டாக ஒரு விஷயம் சொன்னோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இவர் இறக்குறாரு. இவர் இறப்புக்கு ரங்கூன் நிர்வாகம் அரசு விடுமுறை அறிவிக்குது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் இவரோட இறுதி ஊர்வலத்தில் பங்கெடுக்கிறாங்க. யாங்கூன் நகரிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சுவேபேதா அப்படிங்கிற இடத்துல இவரோட நினைவிடம் இருக்குது. மியான்மர் இனவழக்கத்துக்கு பின்னாடி தமிழர்கள் அங்கேருந்து நிறைய வெளியேற்றாங்க. அதுக்கு பின்னாடி அவரது நினைவிடம் இன்றைக்கும் பராமரிப்பு இல்லாமல் சிதை பறையர் சமுதாய போராளியும் மிகப்பெரிய பெண்ணாலயமான அன்னை மீனாம்பாள் ஜீவராஜ் இவரோட பேத்தி தாங்க.